எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த லெட்டரில் என்ன இருக்குங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஆஹ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து எலெக்ஷன் கமிஷனர் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ரிசல்ட் விட்டுக்கலாம். ஏன்னா இனிமேல் அதாவது இந்த எலெக்ஷன் இருக்கும்போது எதுவும் விட்டால் ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து ஆதாயமாக இருக்கும், ஆஹ் அவங்களுக்கு ஃபேவராக வந்து ம- மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல, அது வந்து இனிமேல் இருக்காது. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனர் வந்து இன்றைக்கி நைட்டோட முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் வந்து அந்தந்த கவர்மெண்ட் கையில் எல்லாத்தையுமே ஒப்படைச்சிட்டு எலெக்ஷன் கமிஷன் போயிடுவாங்க, சரிங்களா? அதை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ரிசல்ட் விட்டுக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இப்போ ரீசெண்டாக நடந்த சிவில் ஜட்ஜஸ் எக்ஸாமில் வந்து ரிசர்வேஷன் வந்து கொஞ்சம் அஹ், பாதிக்கப்பட்டக்கூடிய ஆட்களுக்கு வந்து அஹ், ஒரு ரெண்டு மூணு பேர் கிட்டத்தட்ட கேஸ் போட்டிருக்காங்க போல இருக்குது. அந்த சிவில் ஜட்ஜஸில் வந்து அது பர்டிகுலராக வந்து ஷெட்யூல் காஸ்ட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு அந்த அந்த கட் ஆஃப் ஒரு ஒரு குறிப்பிட்ட மார்க்லேருந்து ஒரு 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 மார்க்கோ ரெண்டு மார்க்கோ கூட எடுத்திருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ஜென்ரலில் வந்துருவாங்க, அதாவது ஓசியில் வந்துருவாங்க. ஆனால் அவங்க அதை அப்படி போடாமல் அந்த ஷெட்யூல் காஸ்ட்டில் இருக்கவங்கள ஷெட்யூல் கிளாஸ்லேயே வச்சு ஃபில்லப் பண்ணி வச்சுட்டாங்க. இதுதான் ஒரு இஷ்யூ ஆகி அந்த அதில் ஒரு அரை மார்க்லேயும் ஒரு மார்க்லேயும் ஒரு கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்து விட்டவங்க எல்லாருமே கேஸை போட்டு அதை ஹோல்ட் பண்ணி இப்போ ரீ ரிசல்ட் பண்ணுற வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. இதே மாதிரி இவங்க கண்ணுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, S I ரிசல்ட்டை பற்றி தெரிஞ்சிருக்கு. ஸோ அப்போ S I ரிசல்ட்டில் வந்து இவங்க எப்படி ம- அஹ் எதுவும் பண்ணியிருக்காங்களா, வச்சுருக்காங்களா, கரெக்டாக ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத கோர்ட்டு வந்து இவங்ககிட்ட கேட்கு, சரிங்களா? இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து நீங்கள் வந்து ரிசல்ட் வெளியிடலாம். ஆனால் ஒரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து இந்த சிவில் ஜட்ஜஸோட எக்ஸாம் அந்த அந்த கேஸ் வந்து போயிட்டுருக்கு. இப்போ அது வந்து அவங்க வந்து ஒரு ஒரு நாம்ஸு படி ஒன்று சொல்லுவாங்க, அதுபடி நீங்கள் ஃபில்லப் பண்ணியிருக்கீங்களா இல்லை இல்லையா, அப்படி சப்போஸ் எதுவும் ஃபில்லப் பண்ணலன்னா ரீ ரிசல்ட் விட்ற மாதிரி சொல்கிறாங்க, சரிங்களா? இப்போ அதை அவங்க என்ன நாம்ஸ் கொடுக்குறாங்களோ அதுபடி யூஎஸ்ஆர்பி வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்களா நான் என்னங்கிறத அது அது வரைக்கும் நீங்கள் வந்து பிசியோ எஸ்ஐயோ ரிசல்ட்டு விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ கோர்ட்டில் அந்த கேஸ் இருக்குது. அந்த கேஸ் முடியவும் தான் இப்போ பிசிக்கும் எஸ்ஐக்கும் வரும். எனக்கு தெரிஞ்சு எஸ்ஐக்கும் பிசிக்குமே சீக்கிரமே வந்துடும் தான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாள் தள்ளி போகாது. ஏன்னா இவ்வளோ நாள் தள்ளி கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிறப்போ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தான் முடிக்க ட்ரை பண்ணுவாங்க. இதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. இதை நினச்சி யாரும் ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஆஹ் எனக்கு தெரிஞ்சு யூஎஸ்ஆர்பி கரெக்டாக தான் கரெக்டான முறையில் தான் நடத்தியிருக்காங்க. ரிசர்வேஷனும் கரெக்டாக கொண்டு வந்திருக்காங்க. கரெக்டாக தான் நான் அந்த இதில் கொஞ்சம் பார்த்தேன். இந்த ரெண்டாயிரத்தி பத்தோ எட்டோன்னு நினைக்கிறேன் ஒரு ஜிஓ ஒன்று பார்த்தேன். அந்த ஜிஓ படி தான் இவங்க போட்டிருக்காங்க. யூஎஸ்ஆர்பி வந்து ரிசர்வேஷனை கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அஹ், ரொம்ப பெருசாக ஒன்றும் யாரும் பாதிப்படைகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கிறேன். அஹ், யாரும் எந்த ஒரு இதுக்கும் பயப்பட வேண்டாம். ரிசல்ட்டு PC result சீக்கிரமாகவே வரும். நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம், ரொம்ப தைரியமாக இருங்க, சரிங்களா? இது ரொம்ப பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. அந்த கோ அந்த கோர்ட்டில் வந்து அந்த என்ன டைரக்ஷன் சொல்கிறாங்களோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க யூஎஸ்ஆர்பிக்கு. ஓகேவா? Thank you. வேறு எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள்.